எல்லோருக்கும் வணக்கம். இப்ப வந்து இன்று நம்முடைய 153வது இந்த ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 152 நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம். பல லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் இதுல பங்கேற்றிருக்கிறாங்க. கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்கள், வாக்காளர்கள் இதை பார்த்திருக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் இதுல கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதுல பேச விரும்புறவங்க அப்படி சிறிதளவு கை உயர்த்தலாம். உங்க அந்த பெயரை பதிவிட்டீங்கன்னா நான் உங்களை பேர் சொல்லி அழைப்பதற்கு வசதியா இருக்கும். நீங்க பேசுறதுக்கு உங்களை கூப்பிடும் போது உங்க பெயர் அதுல பதிவிட்டு இருந்தீங்கன்னா உங்க பேரை சொல்லி நீங்க பேசுங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா நீங்க பயன்படுத்துற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், இப்ப கேலக்ஸி, ஐபோன் அந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு பேர் தெரியறது இல்லை, சொல்லி கூப்பிட முடியாது. அதனால வந்து அந்த பெயரை டைப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது ஒன்று. அடுத்து நீங்க இன்று நம்ம பேச இருக்கிறது வந்து இந்த பொங்கல் பரிசு கொடுத்ததுல நிறைய குளறுபடிகளை இந்த திமுக அரசாங்கம் செய்திருக்கு. இதை வந்து இபிஎஸ்ஓ, ஓபிஎஸ்ஓ அல்லது மற்ற முன்னாள் அமைச்சர்களோ கட்சி பொறுப்பாளர்களோ இதை முதல்ல சொல்லலை. நம்ம இந்த ஜூம் நிகழ்ச்சியில தான் ஜனவரி 5ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சியில நம்ம இதுல பங்கெடுத்து கொண்டவர்கள் அதிமுக கிளை செயலாளர் மட்டத்தில் இருக்கிறவங்க இதை பேசினாங்க. அது அந்த பதிவுகள்லாம் இருக்கும். அந்த ஜனவரி 5ஆம் தேதி லைவ் பார்த்தீங்கன்னா அதுல பேசியிருப்பாங்க. அதுலதான் என்னென்ன குறைபாடுகள் என்பதை வந்து அவங்க தெளிவா சொன்னாங்க. அதை நானும் பேசினேன். அதற்கு பிறகு வந்து 7ஆம் தேதி பல இந்த நியூஸ் 7 தொலைக்காட்சியில பேசுற போதுதான் இந்த அரசாங்கம் மிகப்பெரிய கெட்ட பெயரை சம்பாதித்திருக்கிறதுன்னு பேசணும். அதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் வந்து கொஞ்சம் வெளி உலகத்துக்கு, ஊடகங்களுக்கு, எல்லோருக்குமே வந்து தெரிந்தது. இது போல பல விஷயங்கள் இருக்கு. இதை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வருகிற பொழுது நிச்சயமா திமுகவுக்கு ஒரு மாற்று அதிமுக தான், அது பாரதிய ஜனதா கட்சி அல்ல. அடுத்து இந்த திமுக அரசாங்கம் சரியா இல்லை, அதிமுக சரியா இருக்கும். சில அமைச்சர்கள் அதுல ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்கலாம். இபிஎஸ் ஓபிஎஸ் மீது வந்து நமக்கு கடுமையான அதிருப்திகள் இருக்கலாம், அது வேற, அது உள்கட்சி பிரச்சனை. ஆனா அந்த திமுகவுக்கு மாற்று அதிமுக என்பதை நம்ம உருவாக்கலாம். அதிமுகவுக்கு உள்ள நம்முடைய உரிமைகளை தொண்டர்கள் மூலமாகத்தான் இந்த தலைமை என்கிற அந்த உரிமையையும், ஊழலுக்கு எதிரான கட்சியாக, சாதியத்துக்கு எதிரான கட்சியாக, மதவாதத்திற்கு எதிராக மதவாத பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேண்டாம் என்கிற அளவுல வந்து நம்ம இதை வழி நடத்தலாம், தொண்டர்களால் ஏற்படுத்தப்படுகிற தலைமையால். இதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு 153வது நிகழ்ச்சி. மொத்தமா 23 பேர் இன்னைக்கு வந்து பேசியிருக்காங்க.
மிக சிறப்பா கிட்டத்தட்ட 60 பேர் பேசணும்னு கேட்டிருந்தாங்க. அதுல நம்மால வாய்ப்பு கொடுக்க முடிஞ்சதுங்கிறது 23 பேருக்கு கொடுத்திருக்கிறோம். மிக சிறப்பா நடந்திருக்குது. நம்முடைய பலம் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த நிகழ்ச்சியை எல்லா அதிமுக தொண்டர்களையும் கலந்து கொண்டு, அல்லது ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டான்னு எல்லா சமூக வலைதளத்திலையும் அவங்க அதை பார்க்கலாம். அவங்க கருத்துக்களை அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து தெரிவிக்கலாம். முதல் கட்டமா வர்ற உள்ளாட்சி தேர்தலில், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் அதிமுகவுல போட்டி இருக்கிறவர்கள், அது கட்சி சின்னத்துல போட்டியிட்டாலும் சரி, சில இடங்கள்ல அந்த கட்சி சின்னம் இல்லாம இருக்கும், அப்படி போட்டியிட்டாலும் சரி, அவர்கள் எல்லோரையும் வெற்றி பெற வைப்பதற்கு உரிய அளவுல பணியாற்றலாம். தேவைப்பட்டால் இவங்க அதுக்கு எதுவும் பிரச்சனை பண்ணாம இருந்தா தமிழ்நாடு முழுக்க சென்று நாம் பிரச்சாரம் செய்யலாம். அதிமுக தொண்டர்கள் அத்தனை இடங்களிலும் வெற்றி பெறுவதற்குரிய பணியை நம்ம ஆற்றலாம். இந்த ஜூமோட இந்த அடுத்த நிகழ்ச்சிங்கிறது வர்ற புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு, 26ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு குடியரசு தினம் சாயந்தரம் 5:30 மணிக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கும். உங்க நண்பர்கள் எல்லோரையும் இதுல கலந்து கொள்ள சொல்லுங்க. இன்று இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள்.